இருக்கிற ஒரு இடம் வந்து ரொம்ப மோசமான, இன்னைக்கு வந்து மோசமான நிலைமையில ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்குது. அதுக்காக நாங்கள்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம சொன்ன மேனிஃபெஸ்டோவில் நம்ம பண்ணதெல்லாம் நம்ம பண்ண முடியலைன்னா நம்ம ராஜினாமா பண்ணுவோம் நாங்கள் முடிவு பண்ணோம். ஒவ்வொரு கதையும் ட்ரிப்பு தான். இது ஒரு புறவாழ்வில் இல்லாமல் அகவாழ்வில் போகிற ஒரு ட்ரிப்பு. ஒரு பீயிங் ஸ்டோன்டுனா எனக்கு என்னென்னு தெரியல, கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டுங்க கொஞ்சம் தெரியும். ஒரு புதுசான ஒரு கதைக்களத்தோடு இன்றைக்கி வர்றவங்க வர்றாங்க. It's very ஒரு என்கரேஜிங்கான ஒரு விஷயம். எல்லா கதைக்களங்களும் ஒரு கதை சொல்லி நரகத்துக்குள்ளும் உள்ளே புகுந்து அதில் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்காக ஒரு கதை சொல்லி மட்டும்தான் ஒரு சமூகத்தில் சொல்ல முடியும், உறக்க சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்த படத்துலையும் வந்து ஒரு நல்ல கதையும் அதுக்கு பின்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிச்சயமாக ஒரு டிஃப்ரென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா படத்துலையும் சொல்லுவாங்க. பட் இது வந்து you're going to really enjoy a different experience. பரத்தை பற்றி சொல்லணும்னா வந்து ஒரு எப்பயுமே ஒழிச்சிக்க இருக்க ஒரு கலைஞன், அதுக்காக ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுங்க அந்த கலைஞனுக்கு. ஆக்சுவலி நடுவில் சில நாள் படங்கள் மோசமான இருக்கும்போது வந்து ஒரு தடவை என்னை வந்து பார்த்தாரு. நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், வெகு சீக்கிரத்தில் நான் வந்து பரத்தோட நான் ஒர்க் பண்ணணும்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் பிசாசு பரத்தோட தான் பண்ண வேண்டியது, கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் கேட்ட பாடல்கள் ஆக்சுவலி அது பர்டிகுலராக அந்த எஸ்டிஆர் பாடலில் வந்து அந்த ரெண்டு பிஜிஎம் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சூராக இருந்துச்சு. ஒரு ராஜா சார் பாட்டு மாதிரி இருந்துச்சு. I think Madras அவங்க அந்த ஆர்கெஸ்ட்ராலாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. நான் ரொம்ப பாடல்கள் கேட்கறது கிடையாது. பட் இந்த பாடல் கேட்கும்போது நான் வீட்டில் போய் நிச்சயமாக அந்த படத்துக்கு இந்த பாட்டை நான் நிச்சயமாக நான் கேட்பேன். என்னுடைய இதில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருவேளை நானும் அவர் கூட நான் ஒர்க் பண்ணலாம். I am looking forward to work with thing. அப்புறம் இங்கே வந்ததன் நோக்கம் வந்து எப்படின்னா வந்து நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் தேர்தலில் நிற்க போகிறோம். ஒரு செல்ஃபிஷ் ரீசனுக்காகவும் நான் இங்கே வந்திருக்கேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எனக்கு தேர்தல்னால் என்னன்னே தெரியாது. நான் போட்டியே போட்டது கிடையாது. வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே ரேங்க் எடுத்ததே கிடையாது. நான் 12th எழுதிக்கிட்டே இருக்கும்போது 10 நிமிஷத்தில் வெளியே நடந்து போயிட்டேன். ஏன்னா போர் அடிக்குதுன்னு. ஏன்னா எழுதும் போது யாரோ ஒருத்தர் மார்க் போகிறாங்க, யாரோ ஒருத்தர் எங்கள் அப்பா சொல்கிறாரு, நீ ஒரு பெரிய ஆளாயிருவ, நீ 12th எழுதுனா. நான் ஆகவே மாட்டேன். ஆக்சுவலாக நான் 12th fail ஆனதான் நான் வந்து டேரக்டர் ஆனேன். அதனால் வெற்றிகள் மேல் நம்பிக்கையே இல்லை, வெற்றிகள் மேல் நம்பிக்கையே இல்லை. தோல்வியே மனிதனை வந்து உயர்வுக்கு கொண்டு வரணும் நான் ரொம்ப நம்பினவன். என்னுடைய 10 படங்களில் 8 படங்களில் 9 படங்களில் நிச்சயமாக ஒரு 6 படங்கள் தோல்வியாக இருக்கும், 2 படங்கள் பெரிய வெற்றியாக இருக்கும். பட் அது அல்ல ஒரு கலைஞனுக்கு. இன்றைக்கி நான் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா விஷால் என் கூட இருக்கிறதுனால.
இது வந்து இந்த மேடையை எங்கள் பிரச்சார மேடையை நான் தைரியமாக உபயோகித்துக் கொள்கிறேன். இந்த மேடை ஒரு ப்ரொடியூசர் எனக்கு தெரியும், எங்கள் ப்ரொடியூசர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் பண்ணி வந்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நானும் 2 படங்களை எடுத்த ஒரு தயாரிப்பாளர். நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர்கள், இயக்குநர்கள், ப்ரொடியூசர்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறோம். நாங்களும் ஒரு ப்ரொடியூசர். எங்கள் டீமை பார்த்து ரெண்டே ரெண்டு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை நான் பதிவு பண்ண போகிறேன். பத்திரிகையாளர் எங்களுக்காக வெளியே போய் சொல்லணும். இது வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டும்தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து சினிமா அல்லாதவர்களுக்கு வெளியே வந்து ஒரு லே ஆடியன்ஸுக்கு பேசலை. ஏன்னா பிரச்சாரமாக தெரியும். ஒரு மேடையில் நின்று பேசும்போது, ஒரு யூடியூப்பில் பார்க்கும்போது ஒரு மிட் க்ளோஸ்அப்பில் தான் நாங்கள் பேசுகிறது தெரியும். இந்த மேடையில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் உட்காந்துருக்கீங்க, ஒரு லாங் ஷாட்டில் தான் தெரியும். ஒரு மிட் க்ளோஸில் பேசும்போது அது ஒரு பிரச்சாரம் மாதிரி தெரியும். நிறைய பேர் வந்து சினிமாக்காரர்கள் பேசுகிற ஒரு யூடியூப் வச்சு அந்த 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 மிட் க்ளோஸப்பை பார்த்துட்டு ஏதோ பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறது, திட்டுறது, அதை மோசமாக பேசுறது, அது அவங்க பார்க்குற பார்வை அவங்களுக்கு அப்படி தெரியும். ஒரு யூடியூப்பில் நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகர் பேசுகிறதும் ஒரு மிட் க்ளோஸ்அப்பில் வந்து ஒரு பிரச்சாரம் மாதிரி தெரியும். இது பிரச்சாரம் அல்ல, இது சினிமாக்குள்ளே மட்டுமே பேசுகிற பிரச்சாரம். இது யாராவது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அதை காதில் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இந்த படம் பெரிய வெற்றி அடையும். ஏன்னா அந்த பார்க்கல அந்த சம்சுவஸ் விஷயங்களை பார்க்கல வந்து இது ஒரு தடவை நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கணும். இந்த ட்ரிப்பை you have to enjoy, you have to come to the theatre, you have to enjoy. You cannot watch in DVD or you cannot watch in any other medium. இதெல்லாம் சொல்லிட்டு நான் எதை சொல்ல போகிறேன்னா, இந்த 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 மேடை ரொம்ப முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு நாங்கள் ஏப்ரல் 3ஆம் தேதி நான், விஷால் எல்லாருமே நாங்கள் இங்கே வருவோம். கை தட்டுங்க, நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம். இந்த மேடையில் என்ன சொல்ல வந்தேன்னா, ரீசெண்டாக வந்து தனி மனித விமர்சனம் பற்றி பேசும்போது நிறைய பேசினாங்க. எங்கள் அணியில் தனி மனித விமர்சனம் நாங்கள் பேசலை. ஆனால் ரொம்ப கொடுமையான இது வந்து நேற்று வந்து என்னுடைய தம்பி, நான் வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணுறதுக்காக நான் விஷாலை பற்றி பேசலை. நான் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய நடிகனோட நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. 8 வருட காலங்களாக நான் விஷால்கிட்ட ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ண சொல்லி கடைசியில் வந்து ஆனால் நீங்கள் என் கூட ஒர்க் பண்ணணும்னா சொல்லி நாங்கள் 2 பேரும் முடிவு பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த 6 மாத காலம் இந்த மனிதனோடு, என்னுடைய தம்பியோடு அந்த 6 மாத காலம் அவனோடு அப்படியே அப்படி அப்படியே பக்கத்திலே இருந்து பார்த்தவன். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். அவன் நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். இந்த தமிழ் சினிமாவுக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறான். 24 மணி நேரம் ஃபோனில் யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதை கொடுத்துக்கிட்டே இருக்கான். Actually sincere human being actually. அதனால தான் நான் கூட இருக்கேன், வேற யாருமே உரிமை இல்லை. இந்த தேர்தலில் நான் வின் பண்ணிட்டு நான் ஆக்சுவலாக விஷால்கிட்ட கேட்க போறேன், நான் வெளியே போயிடுறேன். சும்மா ஒரு உட்கார்ந்து கூட ஒர்க் பண்ணிட்டு கூட நான் போயிடுறேன். எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு ஓட்டுகளே தேவை. எல்லா ஓட்டுகளையும் இந்த மனிதனுக்கு கொடுங்க ஆக்சுவலி. எல்லா ஓட்டும் இந்த அணிக்கு கொடுங்க. நேற்று ரொம்ப கேட்கும்போது வந்து ஒரு வார்த்தை கேட்ட வந்து உடம்பு முழுவதும் விஷத்தை வைத்துக் கொண்டிருக்கிறான் விஷால். ஏன்னா வீணு போட்டால் உடனே பக்கத்தில் ஒரு நம்ம எப்பயுமே எதுக்கு மோனே பேசுவோமே, ஆனால் விஷம் வைத்திருக்கிறான்னு இந்த மனிதனை பற்றி சொல்கிறாங்க, இந்த குழந்தையை பற்றி சொல்கிறாங்க.
ஒருவேளை விஷம் இருக்கலாம், கழுத்தில் கொஞ்சோண்டு விஷம் இருக்கலாம், ஒரு சிவன் போல ஒரு கொஞ்சோண்டு விஷம் இருக்கலாம். ஆக்சுவலாக என்றைக்குமே நல்லது மட்டுமே செய்கிறாங்க, கெட்டது செஞ்சதே கிடையாது. அந்த மாதிரி தனி மனித விமர்சனம் பண்ணாதீங்க. உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது எங்கள் அணியை பற்றி. ஏன்னா நாங்கள் வந்து இன்னும் வரவே இல்லை, நாங்கள் இன்னும் ஊழல் செய்யலை, நாங்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணல, நாங்கள் எதுவுமே பண்ணல. ஸோ எங்களுக்கு விமர்சனம் எங்கள் மேலே எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் விமர்சனம் பற்றி பேசுறதுக்கு பதிலாக வந்து எங்களுடைய கேப்பபிலிட்டியை பற்றி பேசுங்க. கேப்பபிலிட்டினா எஸ் ஆல்ரெடி ப்ரூவ். ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு நடிகர் சங்கத்துல வந்து இதுவரை சொல்லப்படாத அவங்க சொன்ன எல்லா அஜெண்டாலையும் அவங்க சொன்ன எல்லா மேனிஃபெஸ்டோல இருக்க எல்லா பாயிண்ட்ஸையும் அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. ஒரு பெரிய கட்டடத்தையும் அவங்க சீக்கிரமாக கட்டி முடிக்க போறாங்க. ஸோ they achieved. இருக்கிற ஒரு இடம் வந்து ரொம்ப மோசமான, இன்னைக்கு வந்து மோசமான நிலைமையில ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு. அதுக்காக நாங்கெல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். நாங்கள் நிச்சயமா நல்லது பண்ண போறோம். நல்லது பண்ண போறோம்னு சொல்லும் போது நாங்கள் எல்லாருமே பேசணும். நாங்கள் நல்லது நிஜமா பண்ணோமா, இல்லை அடுத்தவங்க மாதிரி பேசிட்டு சும்மா வந்து உட்கார போறோமா? இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்று பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம சொன்ன மேனிஃபெஸ்டோல நம்ம பண்ணாதெல்லாம் நம்ம பண்ண முடியலைன்னா நம்ம ராஜினாமா பண்ணுவோம், நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் சொன்னதை நாங்கள் செய்யலைன்னா ராஜினாமா பண்ணி நாங்கள் வெளியே வந்துடுவோம். இதை ரெக்கார்ட் பண்ணுங்க எல்லாருமே. இதை ரெக்கார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே எங்கள் சட்டையை பிடிச்சி கேளுங்க. நாங்கள் ஒரு வருஷத்துல நாங்கள் சொன்னதை செய்யலைன்னா தயவு செய்து நாங்கள் வெளியே போயிடணும், எங்களை வெளியே அனுப்பிடுங்க. இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ தயவுசெய்து தமிழ் தனி மனித விமர்சனம் வேணாம். இந்த சினிமாவுக்கு நல்லது பண்ணணும். நான் நிச்சயமாக நல்ல படம் தான் எடுத்துக்கிருக்கேன். 10 படம் நல்ல படம் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு படத்தில் கூட ஒரு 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 பெண்ணை பற்றி மோசமான ஒரு ஒரு சித்தரிச்சோ இல்லை ஒரு கேவலமான ஒரு விஷயங்களை சொல்லி மக்களை ஈர்த்தோ நான் எந்த படமும் பண்ணல. நான் ரொம்ப சின்சியரான படம் தான் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் துப்பறிவாளன் பார்த்தா தெரியும். துப்பறிவாளன் ரொம்ப சின்சியரான படம் தான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இந்த சினிமாவை ரொம்ப நேசிக்கிறேன். நான் சினிமா எடுக்கும் பொழுது நான் லாபம் சம்பாதிக்கிறேன் எடுக்கல. நான் வந்து ஒரு ஒரு ஓனாய் ஆட்டுக்குட்டியோ அல்லது வந்து நான் வந்து ஒரு நந்தலாலாவோ ஒரு சினிமாவை வந்து ஒரு கிளர்ச்சி ஆக்கி நான் வந்து சம்பாதிக்க விரும்பல. சின்சியரான ஒரு படம் பண்ணேன். என் லைஃப்பில் பெஸ்ட் சினிமா படங்கள்னா 2 படம் தான் சொல்லுவேன். அது ஓனாய் ஆட்டுக்குட்டி, நந்தலாலாவும். ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் போட்டி போகிறேன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. அவ்வளவு அவமரியாதை செய்யப்பட்டேன் என்னுடைய ப்ரொடியூசர் கவுன்சிலில். இந்த 2 படங்களுக்கு நான் வந்து இந்த ரிலீஸ்க்காக நான் நின்று ஒரு வருஷம் நின்று நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இந்த கஷ்டம் இன்னைக்கு வர்ற ப்ரொடியூசருக்கு, இனிமேல் வர்ற ப்ரொடியூசருக்கு, வந்து போய் நொடிஞ்சு போன ப்ரொடியூசருக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் வர்றோம். ஸோ எங்களுடைய இந்த வேள்வி வந்து ரொம்ப சின்சியராக தமிழ் சினிமாவை காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு பண்ற வேள்வி. தயவு செய்து இதை மோசமாக பேசாதீங்க. தேர்தலில் சந்திங்க, தேர்தலில் நீங்கள் பேசுங்க, நியாயமாக பேசுங்க. ஒரு போராட்டம் நடத்தினா நீங்களும் போராட்டம் நடத்துங்க, உங்க கொள்கைகளை பற்றி பேசுங்க. தயவுசெய்து தனி மனித விமர்சனம் வேணாம். இது ரொம்ப முக்கியமான விழாவாக பதிவு பண்ணிக்கிறேன். இந்த படத்தை சேர்ந்த குழுவினர் மன்னிச்சுங்க, நான் அதை பற்றி பேசுறதுக்கு என்னுடைய கடமை, நான் பேசுகிறேன், நான் பேசி ஆக வேண்டிய கடமை இது. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்தில் நான் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே நிறைய படங்கள் கிடைக்கணும். பரத் வந்து மிகப்பெரிய ஹீரோவாக வரணும். பெரிய ஹீரோ தான். மீண்டும் அவன் வெற்றி வகை சுடனும் வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.